ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மகர ராசி, திருவோணம் நட்சத்திரம். இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 10 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. 5 வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 5 + 7 12. 12 வயதுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 12 + 18 30. 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து 33 வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரலாம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து 26 வயசுல கூட இந்த ராகு தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. இருந்தாலும் இந்த ராகு தசை 16 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலங்களில் இந்த ரெண்டாம் இடத்துக்கு ராகு, எட்டாம் இடத்துக்கு கேது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் சரி, தசாபுத்தி ரீதியாக ஏழரை சனி முடிவுக்கு வந்தாச்சு. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்திருந்தால் அது மாறும். நட்பு வட்டாரத்தில் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா நட்பு வட்டாரத்தில் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களும் இந்த படிக்கிற காலகட்டத்தில் இருந்திருக்கு. படிப்பில் ஒரு சில பேருக்கு தடைகளை கொடுத்துருக்கு. படிப்புங்கிறதே நிறைய பேருக்கு வந்து மந்த நிலை தான். ஏன்னா அந்த இளம் வயசில் வரக்கூடிய ராகு தசை நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பெரிய படிப்பு அது மாதிரி வரும். ராகு தசை பெருசாக கெடுக்காது இந்த இளம் வயசு காலகட்டத்தில். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் லவ் சம்மந்தப்பட்டதில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிங்க. இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய நட்புக்கெல்லாம் வந்து சேரும். 21 வயசுக்கு மேலே 30 வயசு வரைக்கும் வேலை வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இதன் பிறகு வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா ஏழரை சனி விடுதலை 1 2018லேருந்து படாத பாடு. ஏன் இந்த ராகு தசை அப்படி பண்ணுது அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதுவும் இல்லாத அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதாவது உங்கள் லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தாலும் யோகம் செய்யக்கூடிய கிரகம், அதாவது ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவருக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா 18 வருடங்களும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதில் இந்த ஏழரை சனிங்கிறது படாத பாடுபட்டிருப்பீங்க. வேலை வாய்ப்பில் பிரச்சனை, ஒரு இடத்துல வேலையில் இருந்திருக்க முடியாது, வேலை ரீதியாக நிறைய தொல்லைகள், அதில் இல்லாத வேலை அழுத்தங்கள், சுற்றி இருக்கிறவங்க வந்து நட்பு வட்டாரம் முதல் கொண்டு சொந்த பந்தங்கள் முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்திருக்கும். ஏழரை சனி வரும்போது மறைமுக சுப தொடர்பு அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா நிறைய பிரச்சனைகள், அதாவது நீங்கள் என்ன மாதிரியான வேலையில் இருக்கிறீங்க, தொழிலில் இருக்கிறீங்க, எதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அத்தனை முயற்சிகளையும் தடையை கொடுத்துரும். அதனால் 2018லேருந்து படாத பாடுபட்டீங்க. இப்போ ராகுக்கு பெயர்ச்சி மட்டுமே உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குது. ரெண்டாம் இடத்துல வர்றது ராகு பகவான் நல்லது இல்லை, வாக்குஸ்தானத்தில் வர்றது நல்லது இல்லை அப்படின்னு சொன்னால் கூட குருவுடைய பார்வை இருக்குது. பொருளாதாரம் சொல்லக்கூடிய இடம், திடீர் வளர்ச்சிகளை சொல்லக்கூடிய இடம். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும். அந்த இடத்த வந்து பப்ளிசிட்டி பண்ணி விட்டுரும். நீங்கள் நல்லது செய்கிறீங்களா நல்லது, கெட்டது செய்கிறீங்களா கெட்டது, அது மாதிரி பண்ணி விட்டுரும். ஆனால் தசை நடத்தக்கூடிய கிரகம் அவரே ரெண்டாம் இடத்துல அமரும் போது குரு பார்வையோடு இருக்கிறாரு அப்படின்னாக்கா கெடுபலன்கள் கிடையாது. இப்போ வேலையில் வளர்ச்சி, புதுசாக ஒரு வேலை தேடுறீங்க, நல்லாயிருக்கும். பழைய வேலை நீங்கள் தேடி போகிறீங்க, அதே வேலைக்கு சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டைமில் இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துச்சுன்னா விலகும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு வரீங்க, இது வரைக்கும் நிறைய தடையாக இருந்தது, அந்த தடைகள் இருக்காது, உடனே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி விடுதலையான பிறகுதான் திருமணமே நடக்கும். நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு. இது வரைக்கும் நடக்காத நபர்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும், திருமணம் கூடி வந்துடும். ஏற்கனவே திருமணம் வந்து கூடி வந்து நிறைய பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள். அதாவது எல்லாருக்குமே சொல்லலை, ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க. திருவோண நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணி நிறைய பேர் நல்லாவே இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவயோக தசைகள் நடக்கக்கூடிய நபர்கள், மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசைகள் நடக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனியில் பிரச்சனை கொடுத்துச்சு, பிரிய விட்டுச்சு. ஏன்னாக்கா உங்களுக்கு இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் சரியாக இருக்காது, அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏழரை சனி வரும்போது பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஒரு சில பேர் வந்து திரும்பவும் மனம் திருந்தி வந்து வாழக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். அதே ஒரு சில பேர் இல்லை சார் முடிஞ்சு இப்போ வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஏழரை சனியில் நடந்த ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்களோ, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்களோ யாரோ ஒருத்தர் தவறு பண்ணியிருப்பீங்க. அது சேர முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கும். அந்த வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகளை அந்த ஏழரை சனியில் கொடுத்துருக்கும். இப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது, குரு பார்வை இருக்குன்னு எடுத்துக்கலாம். ராகு வந்தால் குடும்பத்தில் குழப்பங்களை கொடுக்குமான்னு நினைக்காதீங்க, அது மாதிரி கிடையாது. குரு பார்வையோடு இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் கொடுக்கும். திருந்தி வாழக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிறக்கும். இருந்தாலும் டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு சார், இதுக்கப்புறம் வேலைக்காவாது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மறுவாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அந்த மறுவாழ்க்கையும் உடனே கிடைக்கும். ஏன்னா அந்த ராகு தசையில் எத்தனை திருமணத்தை கொடுத்ததுன்னு சொல்ல முடியாது. அதுக்காக வந்து எல்லாத்துக்கும் நம்ம கணக்கு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு சில பேருக்கு நான் பார்த்துருக்கிறேன், தொடர்புகள் தப்பு தப்பாக இருக்கும். அந்த தொடர்புகள் பார்த்தீங்கன்னாக்கா உடனே உடனே மாறிட்டே இருக்கும், மனநிலை மாறிட்டே இருக்கும். இந்த ராகு வாழவே விடாது, அது மாதிரி பண்ணிட்டு இருக்கும். அது மாதிரி பண்ணவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய ராகு குரு பார்வையோடு இருக்கிறதுனால ராகு தசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெருசாக கெடுபலன்களை பண்ணாது இந்த ராகு தசை அப்படிங்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் செலவுகள் கண்டிப்பாக உண்டு. ராகு எப்படி ஏதோ ஒரு சின்ன சின்ன செலவு வைக்கும். எட்டாம் இடத்துல கேது பார்த்தீங்கன்னாக்கா இது சொல்லவே தேவையில்ல, ஏதாவது ஒரு வகையில் செலவுகள், குழந்தைகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அது இதுன்னு உங்களுக்கே கூட. உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது பகவான் பெருசாக பண்ணாது. எட்டாம் இடம் மறைவு சாணம் அப்படிங்கிறது உடல் உபாதைகள் மட்டும்தான். 30 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலோ இல்லை யோகம் செய்யக்கூடிய லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ சிறப்பு. இப்போ உடனடியாக எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே. முன்ன 2018 இருந்து அடி மேலே அடி எல்லாமே கம்மியாயிடுச்சு இல்லையா? இப்போ 2025 மொத்தமாக ஏறுமுகம். இந்த குருதசையில் இருக்கிறவங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி, சொத்து வரவு, வீடு கட்டுறது, ஃப்ளாட் வாங்குறது, மனை வாங்குறது எல்லாமே. இது வந்து ரெண்டு தசைக்கு மட்டும்தான். மறைமுக சுப தொடர்பு யோகம் செய்யக்கூடிய தசை வேற லக்னமாக இருந்தால், இந்த லக்னமாக இருந்தீங்கன்னாக்கா யோகம் செய்யாது. இந்த ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு எப்படி சொல்லலாம் தசாபுத்தி ரீதியா அப்படின்னாக்கா, ஆறாம் இடத்துல இப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்கு குரு பகவான். இந்த வருடம் சிறப்பு, இந்த ராகுகேது பெயர்ச்சி வரைக்கும் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வருடம் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த வருடமும் உங்களுக்கு நல்லா இருக்கு, குருவுடைய நகர்வுகள் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ ராகு இருக்கிற இடத்துக்கு குரு பார்வை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனிக்கு குரு பார்வை. எப்படி பார்த்தாலும் ராகு பகவானால் உங்களுக்கு எந்தவித கெடுபலன்களும் கிடையாது. குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உடனே நோய் நொடி பிரச்சனைகள் கிளியர் ஆகும், கடன் பிரச்சனை கிளியர் ஆகும். இப்போ எதாவது பணம் கொடுத்து வரலை அப்படின்னாக்கா அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலையில் நல்ல ஒரு மாற்றம், ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, நீங்கள் செய்யக்கூடிய வேலை தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி, ஏன்னா குருவும் இந்த வயசில் திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடி கொடுத்து வேற ஒருத்தரோட தொடர்புகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏனால் இந்த குரு தசை அப்படிங்கிறது அது மாதிரியான தசை, இது யோகம் செய்யாது. குரு தசையில பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்களை ஓரளவுக்கு நம்பலாமே தவிர முன்னாடி வரக்கூடிய 10 வருடங்களை நம்ப முடியாது. அதில் இந்த ஏழரை சனி வந்தவங்களும் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. எல்லாருக்குமே கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டங்கள் 2018லேருந்து இருக்கு இல்லையா, அது எதுவும் இருக்காது, இப்போ மாறும். ஓரளவுக்கு வளர்ச்சிகளை நீங்கள் பார்க்கலாம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னாக்கா செயல்படுத்த முடியாது. ரெண்டாம் இடத்துல ராகு உங்களை சோதிக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு உங்களை சோதனை செய்யும். எப்படி ஏதோ ஒரு வார்த்தை விட வைக்கும், அந்த வார்த்தை செயல்படாத அளவுக்கு பண்ணி விட்டுரும். நீங்கள் எதையுமே வார்த்தை விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியதை மட்டும் செஞ்சுட்டு வரணும். உங்களுக்கு தேவை என்னவோ, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியக்கூடாது. அடுத்த கட்ட நகர்வுகள் எதுவுமே யாருக்குமே சொல்லக்கூடாது நீங்கள். அப்போ தான் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த ராகு பகவான். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்பப்போ உடல்நிலை பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, அந்த அவமானத்திலேருந்து வெளியே வருவீங்க. ஏன்னா கேது வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, அது சூரியனோட வீடு. அது சூரியனோட நகர்வுகளை வச்சு தான் அந்த கேது பகவான் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியும். மாத ஒரு பலன்கள் சொல்லலாம் அந்த கேது பகவானுக்கு மட்டுமே. 46 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மத்தியம வயதுல வரக்கூடிய சனி தசை 2018லேருந்து அடிமேல அடி நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியில இருந்தாங்க இந்த சனி தசையில இருக்கிறவங்க. அப்படியே இந்த 2018 கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி 2022க்கு மேலே ஒன்றுமே இல்லை, டோட்டலாக ஸ்பாயில் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பண்ணியிருக்குது இந்த ஏழரை சனிங்கிறது. அந்த அளவுக்கு பண்ணியிருக்குது இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. வீடு கொடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், கேதுக்கு சூரிய பகவான், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு சனி பகவான். இப்போ சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற மாதிரி பலமா இருக்கு இந்த ராகு. ஆனால் குரு பார்வையோடு இருக்கிறதுனால பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து மணி லாக்காக இருக்கும், வரக்கூடிய பணம் இப்போ வரும். கான்டாக்ட் எல்லாம் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வந்து இழந்திருப்பீங்க. நீங்கள் எந்த பொருளை இழந்திருந்தாலும் சரி, அது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக எல்லாமே இப்போ திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, உயர் பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, இப்போது மன அழுத்தத்தை கொஞ்சம் கொடுக்கும் இந்த சனி தசையில். இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மன அழுத்தங்களை கொடுக்கும், மனசார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை இருந்தாலும் அது ஓரளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பெருசாக நல்ல பலன்களை குடும்ப வாழ்க்கையில பார்க்கலாம். ஆனால் குரு பார்வையோடு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். வரவேண்டிய பணம் வரும். தொழில் ரீதியாக ஓரளவுக்கு ஏற்றத்தை பார்க்கலாம். ஓரளவுக்கு தான், பெருசாக வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. சனி தசையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி வரும்போது ஒரு புயல் மாதிரி தசை நல்லா இருக்கான்னு பார்க்கும். மற்ற எல்லா தசைக்குமே கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்க்கும். கட்டடம் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாக்கா அடிச்சு தூள் தூளாகிட்டோம். இப்போ கட்டடம் அப்படிங்கிறது எதை சொல்கிறேன்னா தசையை. இவரோட தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்துச்சுன்னா எப்படியாப்பட்ட யோக தசையாக இருந்தாலும் சரி அது நன்மை செய்யாது. இந்த சனி தசையில் ஏழரை சனிங்கிறது முடிஞ்சு போச்சு. ஏழரை சனிங்கிறது முடிஞ்சுது. வரக்கூடிய காலங்கள் மட்டுமே நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குடும்ப வாழ்க்கை ரீதியாக இப்போ வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. 65 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை ராசிக்கு 6ஆம் அதிபதி, பாகிஸ்தான் அதிபதி. இந்த மகர ராசிக்கு 6ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒன்று கடனை கொடுத்துருக்கும், இல்லைன்னா நோய் கொடுத்துருக்கும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கன்ஃபார்மாக இருக்கணும். கடனை கொடுத்துருந்தா கடன் கிளியர் ஆகும், நோய் கொடுத்துருந்தா நோய் கிளியர் ஆகும். ராகு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில், குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் வந்துடுமோன்னு பார்க்காதீங்க. பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு தட்டுப்பாடுகள் வரும். முன்ன இருந்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழரை சனி இல்லை, ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏழரை சனியில் மட்டும் தான் கஷ்டம். இப்போ 2ஆம் இடத்துல ராகு வர்றது ஒரு 20% உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாமே தவிர தசாபுத்தி ரீதியாக கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரி எல்லாமே கிளியர் ஆகும். வர வேண்டிய பணம் வரும். இப்போதான் பாக்கியஸ்தானத்துக்கு உண்டான தசையை இப்போ தான் பண்ண போகுது. இது வரைக்கும் 6க்கு உண்டான தசையை பண்ணுச்சு. ஏன்னா ஏழரை சனியில் 6க்கு உண்டான தசை வரக்கூடாது. ஏழரை சனி வரும்போது 6, 8, 12 அந்த தசைகள் நடந்துச்சுனாக்கா பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ 6ஆம் அதிபதி தசைன்றதுனால கடனை கொடுத்தது, நோயை கொடுத்தது. இதன் பிறகு பாக்கியஸ்தான அதிபதிக்கு உண்டான தசையை அந்த பலன்களை இந்த புத பகவான் கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக வீட்டில் நடக்கும். வீடு கட்டுறது, ஃப்ளாட் வாங்குறது, மனை வாங்குறது, உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. 82 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் கேது தசை. கேது பற்றற்ற நிலைமை. அதாவது நீங்கள் இந்த கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு வந்து தனிமைப்படுத்தியிருப்பாங்க, இவங்களா தனியாக போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும் அந்த ஏழரை சனியில். இப்போ அது கிடையாது. இப்போ கேது தசை, இப்போ சூரியனோட வீட்டில் இருக்கார். இதுக்கு முன்னாடி வந்து புதனோட வீட்டில் இருந்தார். இருந்தாலும் இப்போ சூரியனோட வீட்டில் இருந்தாலும் உடல் உபாதைகள் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு செவ்வாயோட வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தாலும், அப்படி இல்லை சூரிய சந்திரனோட வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் அடி மேலே அடி விழுந்திருக்கும். மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்காது கேது பகவான். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லது. பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். இந்த டைம்ல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. 8ஆம் இடத்துல கேது அப்படிங்கிறது கொஞ்சம் நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக 2ஆம் இடத்துல ராகும் 8ஆம் இடத்துல கேதுவும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். நன்றி.